அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேலிய படைகள் மீது இஸ்லாமிய ஜிகாத் அமைப்பினர் மிகப்பெரிய அளவிலான தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். அடுத்து ஈரான் உடைய தாக்குதலில் இஸ்ரேலுக்கு ஏற்பட்ட விளைவுகள் குறித்தும் இழப்புகள் குறித்தும் தற்போது முக்கியமான ரகசியங்கள் அம்பலமாக இருக்கின்றன. ஈரான் ஏமன் மீதான தாக்குதலை மிகப்பெரிய அளவில் இன்று சீனா கண்டித்திருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் உலகில் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொளியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் காசாவில் இன்று ராஃபா பகுதியிலும் கான்யூனிஸ் பகுதியிலும் சஜுவா சுற்றுப்புற வட்டாரத்தின் அருகிலும் அல்குட்ஸ் படைப்பிரிவு இஸ்ரேல் இராணுவத்துக்கு எதிராக மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். டேங்கி எதிர்ப்பு ஏவுகணைகள், அல்ஜாசின் 105 ஏவுகணைகள், கன்னி வெடிகள் கொண்டு இவர்கள் தாக்கியதில் இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய மெர்காவா டேங்கி ஒன்றும் கவச வாகனம் ஒன்றும் வெடித்து சிதறியிருப்பதாக இஸ்லாமிய ஜிகாத்தினுடைய ஆயுத படைப்பிரிவு அல்குட்ஸ் தன்னுடைய அதிகாரபூர்வ செய்தி டெலிகிராமில் வெளியிட்டிருக்கின்றார்கள். அதேபோல இந்த தாக்குதலில் குறைந்தபட்சம் 5 முதல் 8 இஸ்ரேல் இராணுவத்தினர் கொல்லப்பட்டிருக்கலாம் என்ற செய்திகளையும் இவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். அண்மைய சில நாட்களாகவே இஸ்ரேல் இராணுவம் மிகப்பெரிய இழப்புகளை காசாவில் சந்தித்து வரும் சூழ்நிலையில் இன்றைய நாளிலும் அல்குட்ஸ் படைப்பிரிவு அவர்களுக்கு பாரிய இழப்புகளை ஏற்படுத்தியிருக்கின்றார்கள் என்ற செய்தி காசாவிலிருந்து வெளியாக இருக்கும் இந்த நிலையில் காசாவில் ஹமாஸினுடைய இஸ்லாமிய ஜிகாத்தினுடைய முஜாஹிதீன்களுடைய தாக்குதலை சமாளிக்க முடியாத இஸ்ரேலிய இராணுவம் நேருக்கு நேர் பாலஸ்தீன போராளிகளை எதிர்த்து வெற்றியடைய முடியாத இஸ்ரேலின் இராணுவம் அவர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய கூலிப்படைகளை அல்லது பணத்திற்காக வேலை செய்யக்கூடிய ஒரு சில இயக்கங்களை மிகப்பெரிய அளவில் ஆயுதங்கள் கொடுத்து நிதி கொடுத்து ஹமாஸுக்கு எதிராக அங்கே போராடக்கூடிய முஜாஹிதீன்களுக்கு எதிராக தூண்டி விடுவதான செய்திகள் தற்போது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. காசாவில் குறிப்பாக யாசர் அபு ஷாப் என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலினுடைய கைக்கூலி, எல்லா இனங்களுக்குள்ளேயுமே அந்த இனத்தை காட்டி கொடுப்பதற்கு பணத்திற்காக வேலை செய்வதற்கு துரோகிகள் எப்போதும் இருப்பார்கள். எதிரியை விட ஆபத்தானவர்கள் இந்த துரோகிகள். அதைத்தான் தற்பொழுது நேருக்கு நேர் எதிர்த்து வெற்றி பெற முடியாத இஸ்ரேல் சதி நடவடிக்கையாக அங்கிருக்கக்கூடிய எதிர்ப்பு குழுக்கள் என்று சொல்லலாம், அல்லது இஸ்ரேலினுடைய கூலிப்படைகள், இஸ்ரேலினுடைய பணத்திற்காக அவர்கள் சொல்லக்கூடிய வேலைகளை செய்யக்கூடிய பாலஸ்தீனர்கள் கொண்ட குழு, யாசர் அபு அஷாப் தலைமையிலான ஒரு குழு ஹமாஸுக்கு எதிராக போராடுவதற்கு மிகப்பெரிய அளவில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகளால் அவர்களுக்கு ஆயுதங்கள் வழங்கப்பட்டிருப்பதாகவும், ராஃபா மற்றும் கான்ஜீனிசுக்குள் இஸ்ரேல் ஆயுத பிரிவுகள் ஹமாஸை எதிர்த்து பல்வேறுபட்ட சதி நடவடிக்கைகளில் ஈடுபடுவதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. மக்கான் என்று சொல்லக்கூடிய இந்த குழுவினர் மிகப்பெரிய அளவில் குழப்பங்களை ஏற்படுத்துவதுடன் ஹமாஸுக்கு எதிரான பல்வேறுபட்ட தாக்குதல்களை நடத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இவர்கள் முழுமையாக இஸ்ரேலிய படையினரால் ஆயுதம் தரிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலிய இராணுவத்தினர் தாங்கள் பயன்படுத்தக்கூடிய ஆயுதங்களை இவர்களுக்கு வழங்கியிருக்கின்றார்கள். அண்மைய சில மாதங்களுக்கு முன்பாக கூட காசாவில் ஹமாஸுக்கு எதிராக மிகப்பெரிய அளவில் ஒரு போராட்டங்கள் இடம்பெற்றதான செய்திகளை மேற்குள்ள ஊடகங்கள் வெளியிட்டார்கள். இந்த போராட்டங்கள் சதி நடவடிக்கைகளின் பின்னணியில் கூட இஸ்ரேலினால் அங்கு உருவாக்கப்பட்ட கூலிப்படைகள் பாலஸ்தீனர்களுக்குள் உருவாக்கக்கூடிய கருப்பாடுகள் தான் காரணம் என்ற நிலையில் தற்போது அது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. எனவே ஹமாஸுக்கு இது இரண்டு முனை சிக்கல். ஒன்று, IDF எதிர்த்து இஸ்ரேல் இராணுவத்துக்கு எதிரான போர். இரண்டாவது, உள்ளே இருக்கக்கூடிய துரோகிகளை, ஆயுத குழுக்களை களையெடுக்க வேண்டிய தேவை ஹமாஸுக்கும் ஒரு நெருக்கடியாக மாறியிருக்கின்றது. இந்த இரட்டை போரைத்தான் ஹமாஸ் இயக்கம் அங்கே செய்து கொண்டிருக்கின்றார்கள். எவ்வாறு ஈரான் அரபுலகத்தோடும் இஸ்லாமிய நாடுகள் என்ற பெயரில் இருந்தாலும் இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு ஆதரவாக ஈரானுக்கு எதிரான செயற்பாடுகளை எதிர்த்து ஒரு போர், மறுபுறம் நேரடியாக இஸ்ரேலி அமெரிக்க ஆக்கிரமிப்பை எதிர்த்து ஒரு போர் என எவ்வாறு இரண்டு போர்க்களத்தை அவர்கள் செய்கின்றார்களோ அதே போன்றதொரு நிலைதான் தற்போது ஹமாஸுக்கும் சிக்கலாக மாறியிருக்கின்றது. அடுத்து இஸ்ரேலிய பிரதமர் நெதன்யாகு அமெரிக்காவுக்கு சென்றிருக்கின்றார். நாங்கள் இதற்கு முன்னாலேயே காணொலியில் தெரிவித்திருந்தோம். இனப்படுகொலையாளையும் இனப்படுகொலையாளையும் சந்திக்கப் போகின்றார்கள். நெதன்யாகுவும் ட்ரம்பும் சந்தித்து தங்களுடைய இனப்படுகொலையை எவ்வாறு நீட்டிப்பது அல்லது ஹமாஸ் இயக்கத்தின் தாக்குதலால் இஸ்ரேலுக்கு அதிக இழப்பு ஏற்பட்டால் ஒரு சமாதான ஒப்பந்தத்தை எவ்வாறு கொண்டு வந்து இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகளை பாதுகாப்பது போன்ற பல விடயங்களை இவர்கள் பேச இருக்கின்றார்கள். அதிலும் ஈரான் இஸ்ரேல் இடையிலான முருகல் நிலையில் அது தொடர்பான பேச்சுவார்த்தைகளும் பெரிய அளவில் பேசப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில் நெதன்யாகு வெள்ளை மாளிகைக்கு செல்லக்கூடிய இந்த சூழ்நிலையில் வெள்ளை மாளிகைக்கு வெளியே ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை பாலஸ்தீன ஆதரவாளர்கள் நடத்தி இருக்கின்றார்கள். ICC இந்த போர்க்குற்றவாளியை இனப்படுகொலையாளியை கைது செய்ய வேண்டும் என்றும் இனப்படுகொலை செய்யக்கூடிய இஸ்ரேலுக்கு ஆயுதம் வழங்குவதை நிறுத்த வேண்டும் என்றும் ஆர்வலர்கள் மிகப்பெரிய அளவில் கோரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். காசா, ஈரான் மற்றும் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் குறித்து விவாதம் நடைபெறுவதற்காக ட்ரம்ப் நெதன்யாகு சந்திக்க உள்ள சூழ்நிலையில் உலகளாவிய ரீதியில் நெதன்யாகுவுக்கு எதிராக இஸ்ரேலின் இனப்படுகொலைக்கு எதிரான போராட்டங்கள் வலுப்பெற்றிருக்கின்றன. ஜெர்மனி, பிரான்சு, பிரிட்டன், அமெரிக்கா போன்ற நாடுகள் பல்வேறுபட்ட சதி நடவடிக்கைகள் மூலம் இரும்பு கரங்கொண்டு பாலஸ்தீன ஆதரவாளர்களுக்கான பாலஸ்தீனத்தை ஆதரித்து நடக்கக்கூடிய போராட்டங்களை ஒடுக்க முற்பட்டாலும் அவற்றையெல்லாம் கடந்து அங்கு போராட்டங்கள் வெடித்து கொண்டிருப்பதைத்தான் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இந்த இனப்படுகொலையாளி நெதன்யாகு வெள்ளை மாளிகையில் கால் வைத்திருக்கும் இந்த சூழ்நிலையிலும் வெள்ளை மாளிகைக்கு எதிரே ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை அங்கு சந்தித்திருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. ஹவுதி படையினுடைய தலைவர் அப்துல் மாலிக் அல் ஹவுதி இன்று ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். இஸ்ரேலிய விமானங்கள் நேற்றைய தினம் மிகப்பெரிய தாக்குதல் ஏமனுக்குள்ளும் கொடைடா துறைமுக பகுதியிலும் ஹவுதி படைகளின் உடைய ஏமன் உட்கட்டுமானங்கள் மீதும் நடத்தியிருந்தார்கள். இந்த நிலையில் ஹவுதி படையினுடைய தலைவர் இஸ்ரேலினுடைய வான்வெளி தாக்குதலோ அமெரிக்காவினுடைய வான்வெளி தாக்குதலோ பாலஸ்தீனத்திற்கான எங்களுடைய ஆதரவு நிலைப்பாட்டில் எந்த ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்தாது. இவர்கள் எவ்வளவு தாக்குதலை மேற்கொண்டாலும், எவ்வளவு வீரியமான தாக்குதலை மேற்கொண்டாலும் பாலஸ்தீனர்கள் மீதான படுகொலை நிறுத்தப்படும் வரை, இஸ்ரேலில் ஆக்கிரமிப்பை இவர்கள் நிறுத்தும் வரை நாங்கள் பாலஸ்தீன மக்களுக்காக இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கைகளை செய்து கொண்டே இருப்போம். நேரடியாக இஸ்ரேலை தாக்குவது மட்டுமல்ல, அடுத்து வரும் நாட்களில் செங்கடலிலும் இஸ்ரேல் சார்புடைய கப்பல்கள் இலக்கு வைக்கப்படும் என்பதை அவர் எச்சரிக்கையாக விடுத்திருக்கின்றார். அவர் எச்சரிக்கை விடுவதற்கு முன்பே ஒரு சம்பவத்தை நேற்று செய்திருந்தார்கள். செங்கடலில் சென்று கொண்டிருந்த லைபீரியா கொடியுடன் சென்ற இஸ்ரேலுடன் தொடர்புடைய கப்பல் ஒன்று கையெறி குண்டுகளாலும் டிராக்கெட்டுகளாலும் துப்பாக்கி சூடுகளாலும் தாக்கப்பட்டது. அதிவேக படகுகளில் வந்த ஹவுதி போராளிகள் அந்த கப்பலின் மீது பாரிய அளவிலான தாக்குதலை நடத்தியிருந்தார்கள். இதனால் கப்பலுக்கு பாரிய அளவிலான சேதம் ஏற்பட்டிருந்தது என்ற செய்திகளும் வெளியாக இருந்தன. இருந்தபோதிலும் இஸ்ரேலிய ஊடகங்கள் இதை தணிக்கை செய்திருக்கின்றார்கள். ஏனெனில் ஏற்கனவே ஈரான் உடனான மோதலில் இஸ்ரேலுக்கு மிக பெரும் பின்னடைவு ஏற்பட்ட சூழ்நிலையில் இஸ்ரேலிய கப்பல் ஒன்று செங்கடலில் தாக்கப்பட்டதான செய்திகள் மேலும் அவர்களுக்கு பின்னடைவு ஏற்படுத்தலாம் என்பதால் இது துல்லியமாக இந்த செய்திகளை இஸ்ரேல் தவிர்க்க வைத்திருந்தார்கள். இருந்தபோதிலும் ஹவுதி படையினுடைய தலைவர் எங்களை விமானங்கள் மூலமும் தாக்குதல்கள் மூலமும் ஒருபோதும் அடிபணிய வைக்க முடியாது, பாலஸ்தீனத்திற்கான எங்கள் ஆதரவு நிச்சயமாக தொடரும், இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகளுக்கு எதிராக ஆக்கிரமிப்பை நிறுத்தும் வரை நாங்கள் தாக்குதல்களை முன்னெடுத்து கொண்டுதான் இருப்போம் என்ற செய்தி அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். இதே நேரம் ஏமன் மீதும் ஏமன் குடிமக்கள் மீதும் ஏமன் உட்கட்டுமானங்கள் மீதும் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலை சீனா கடுமையாக கண்டித்திருக்கின்றார்கள். ஏற்கனவே இந்த ஏமன் விவகாரத்தில் இந்த தாக்குதல்கள் தவறானவை என ஏற்கனவே ரஷ்யா சீனா இதற்கு முன்பும் கண்டித்திருந்தார்கள். இன்று சீனா நேரடியாக ஏமன் குடிமக்களினுடைய ஏமன் நாட்டினுடைய இறையாண்மையை மீறும் வகையில் இஸ்ரேல் செயற்படுவது ஏற்றுக்கொள்ள முடியாது, ஏமனுக்குள் நடந்த தாக்குதல்களை நாங்கள் கண்டிக்கின்றோம் என்ற ஒரு செய்தியை அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். அதேபோல் பிரிக்ஸ் மாநாட்டில் கூட ஏனைய நாடுகளுக்கு முன்பாகவே சீனா இஸ்ரேல் ஈரான் மீது நடத்திய தாக்குதல் அப்பட்டமான ஒரு இறையாண்மை மீறல், இது ஒரு சட்டவிரோதமான தாக்குதல் என்ற ஒரு விடயத்தையும் மிகப்பெரிய அளவில் பதிவு செய்திருந்தார்கள். எனவே ரஷ்யா ஏனைய நாடுகளை விட சீனா அதிகமாக தற்போது ஈரானுடைய பக்கத்தில் ஈரானுக்காக களமிறங்கி இருக்கின்றார்கள் என்ற செய்தி நாங்கள் சந்தேகிக்கும் அளவுக்கு சீனாவினுடைய பேச்சுக்களில் ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். பிரிக்ஸ் நாடுகளில் பிரேசில், ரஷ்யா ஏனைய நாடுகள் கண்டனத்தை, தென்னாப்பிரிக்கா போன்ற நாடுகள் இஸ்ரேலிய ஈரான் மீதான தாக்குதலை கண்டித்திருந்தாலும் சீனாவின் உடைய வெளிவிவகார அமைச்சருடைய கண்டனத்தினுடைய வார்த்தைகள் மிக தடிப்பாக இருந்திருக்கிறது. இஸ்ரேல் செய்வது அப்பட்டமான ஒரு மீறல், போர் நிறுத்த மீறல் என்பதை அவர்கள் மிகப்பெரிய அளவில் பதிவு செய்திருக்கின்றார்கள். அதேபோல் அமெரிக்க டாலரின் ஆதிக்கத்தை சவால் செய்யும் வகையில் ஒரு துணிச்சலான நடவடிக்கையாக சீனா பிரிக்ஸ் ஆதரவுடன் ஒரு புதிய கட்டண முறையை அறிமுகப்படுத்தும் விளிம்பில் இருப்பதான செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. ஏற்கனவே அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய வர்த்தக போர், வரிப்போர், அனைத்து நாடுகள் மீதும் தன்னிச்சையான வரி விதிப்பால் உலகம் முழுவதும் ட்ரம்புக்கு எதிராகவும் அமெரிக்காவுக்கு எதிராகவும் வெறுப்படைந்திருக்கும் இந்த சூழ்நிலையில் பிரிக்ஸ் நாணயத்தை கொண்டு வந்தால் மட்டுமே அது ஒரு சாதகமான நிலையை ஏற்படுத்தும். இந்த சந்தர்ப்பத்தையும் இந்த பிரிக்ஸ் கூட்டமைப்பு கை நழுவ விடுவார்களாக இருந்தால் ஒருபோதும் அவர்கள் டாலருக்கு எதிரான ஒரு நாணயத்தை கொண்டு வர முடியாது என்பதுதான் யதார்த்தம். எனவே இந்த சந்தர்ப்பத்தில் அவர்கள் பேசிக் கொண்டிருக்காமல் சீனாவாக இருக்கலாம், ரஷ்யாவாக இருக்கலாம், பிரேசிலாக இருக்கலாம், இந்தியாவாக இருக்கலாம், தென்னாப்பிரிக்காவாக இருக்கலாம், அனைத்து நாடுகளும் ஒருங்கிணைத்து ஒரு நல்ல ஒரு நாணயத்தை, பிரிக்ஸ் நாணயத்தை கொண்டு வருவார்களாக இருந்தால் நிச்சயமாக அளவுக்கு அதிகமான வரி திட்டங்களினால் அமெரிக்கா மீது விரக்தி அடைந்திருக்கக்கூடிய நாடுகள் இந்த பிரிக்ஸின் பக்கத்தில் வருவார்கள். பிரிக்ஸினுடைய நாணயம் உடனடியாக மக்கள் மத்தியில் பாவனைக்கு வருவதனூடாக டாலரின் உடைய எதேச்சதிகாரமான அல்லது யாரும் போட்டியற்ற ஒரு ஏகாதத்துவ ஆக்கிரமிப்பை உடைத்தெறிய முடியும். இது சீனா, ரஷ்யா போன்ற நாடுகள் கச்சிதமாக செய்வார்களா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இதற்கு முன்னே பிரிக்ஸ் மாநாடுகளிலும் பிரிக்ஸ் நாணயத்தை கொண்டு வருவதாக தெரிவித்தாலும் அவர்கள் பின்னர் பின்வாங்கி இருந்தார்கள். ஆனால் இம்முறை சீனா உறுதியாக இருப்பதாக கூறுகின்றார்கள். பார்க்கலாம், சீனாவின் இந்த நடவடிக்கைகள் டாலரின் ஆதிக்கத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளியை ஏற்படுத்துமா? இது அனைவருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கின்றது. அடுத்து ஈரான் இஸ்ரேல் மீது நடத்திய தாக்குதலில் இஸ்ரேலிய அடுக்குமாடி குடியிருப்புகள், கட்டடங்கள், பொது இடங்கள் தாக்கப்பட்ட வீடியோ பதிவுகள், செய்திகள் பெரிய அளவில் வெளியாகி இருந்தன. ஆனால் இராணுவ தளங்கள், மூலோபாய நிலையங்கள், இராணுவ வசதிகள் தாக்கப்பட்ட விடயங்கள் மிகப்பெரிய அளவில் செய்தி தணிக்கை அங்கு மேற்கொள்ளப்பட்டமையினால் அந்த விடயங்களவையும் வெளியாகவில்லை. இந்த நிலையில் இஸ்ரேலுடைய காட்ஸ் பத்திரிகை இன்று ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஸ்டேலின் அந்த 12 நாள் யுத்தத்தின் போது இஸ்ரேலுக்குள் மிகப்பெரிய அளவில் தணிக்கை இருந்த போதிலும் தற்போது கிடைத்த தகவல்களின்படி 5 இஸ்ரேலிய மிக முக்கியமான இராணுவ தளங்கள் ஈரானிய ஏவுகணைகளால் துல்லியமாக தாக்கப்பட்டிருக்கின்றன என்ற செய்தியை அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். இராணுவ தளங்கள் துல்லியமான ஏவுகணை தாக்குதலுக்கு உள்ளாயின என்ற உண்மையை இஸ்ரேல் மறைத்ததாக ஒரிகான் மாநில பல்கலைக்கழகத்தின் செயற்கைக்கோள் படங்கள், அமெரிக்காவுடைய ஒரிகான் மாநில பல்கலைக்கழகத்தின் செயற்கைக்கோள் படங்கள் உறுதிப்படுத்தி இருப்பதாக டெய்லி டெலிகிராஃப் பத்திரிகையும் தெரிவித்திருக்கின்றது. 6 ஈரானிய ஏவுகணைகள் வடக்கு, தெற்கு மற்றும் மையத்தில் இருக்கக்கூடிய இராணுவ இலக்குகளை துல்லியமாக தாக்கியிருப்பதுடன் மிகப்பெரிய அளவிலான சேதங்களையும் ஏற்படுத்தி இருக்கின்றன. இதன் காரணமாக இஸ்ரேல் இராணுவத்திற்கு சில தளங்களை மீண்டும் இயக்க முடியாத அளவுக்கு அது தரைமட்டமாக்கப்பட்டிருக்கின்றன என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இதில் இஸ்ரேல் இராணுவத்தினுடைய காலாட்படை கட்டளை தலைமையகமும் மிகப்பெரிய அளவில் தாக்கப்பட்டிருக்கின்றது என்ற செய்திகள் தற்போது வெளியாக இருக்கின்றன.
மிகப்பெரிய அளவில் இஸ்ரேலுக்குள் இருந்த செய்தி தணிக்கை, ஊடக தணிக்கை தடை காரணமாக பல செய்திகள் அப்போது மறைக்கப்பட்டாலும் தற்போது ஒன்றன்பின் ஒன்றாக ஈரானிய தாக்குதலில் இஸ்ரேலுக்கு ஏற்பட்ட சேதங்கள் குறித்த செய்திகள் ஆங்காங்கே இஸ்ரேலிய பத்திரிகைகளின் ஊடாகவே வெளிவருவதையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து உக்ரைனின் இரண்டாவது பெரிய நகரமான கார்கிவில் ரஷ்யா மீண்டும் மிகப்பெரிய அளவில் ட்ரோன் தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். நூற்றுக்கணக்கான ட்ரோன்கள் கார்கிவ் மற்றும் உக்ரைனிய நகரங்களில் மிகப்பெரிய அளவில் தாக்குதலை மேற்கொண்டதால் 45 பேர் காயமடைந்திருப்பதாகவும் பல கட்டிடங்கள், உட்கட்டுமானங்கள் மிகப்பெரிய அளவில் சேதமடைந்திருக்கக்கூடிய செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. கடந்த 2 நாட்களாக உக்ரைன் மீது ரஷ்யா நடத்தும் மிக கடுமையான தாக்குதல் காரணமாக உக்ரைன் முழுவதும் ஒரு பதற்ற நிலை ஏற்பட்டிருப்பதுடன் நாடு முழுவதும் பல இடங்களில் சைரன்கள் ஒலிக்கவிடப்பட்டிருக்கின்றன என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி குறிப்புகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினம்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.